நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். Sir, plus two exam, tenth எக்ஸாம்லாம் வருது இல்லையா? இந்த எக்ஸாமில் எல்லாருக்கும் கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க. எல்லாருக்குமே அந்த கொஷின் பேப்பர் பொதுவானது, ஆனால் விடையும் பொதுவானது. ஆனால் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் பதிலை முன்னாடியே கொடுத்துட்டு விடையை தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள் சார். பதிலை முன்னாடியே கொடுத்துட்டு அதற்குண்டான கேள்வி என்ன, எதற்காக இப்படி நடந்தது, அந்த கேள்வியை நோக்கி தான் ஒரு ஒரு மனிதனும் போய்கொண்டிருக்கிறான். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை அவரவர் அனுபவித்து தான் கழித்தாக வேண்டும். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். சார், அவரவர் வினை அவரவருக்கு, எவருக்கு எவர் உதவி. அதே மாதிரி தான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு அன்பர் எனக்கு இன்னைக்கு கால் பண்ணி, ஐயா என்னுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னே தெரியல, ஆனால் எனக்கு முப்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, நாற்பது வயசாயிடுச்சு, அறுபது வயசாயிடுச்சு, ஒன்றுமே நடக்கலை சார், எனக்கு வாழ்க்கையே ஏழரை சனி மாதிரி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னார். ஐயா உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைங்கன்னு அவருடைய ஜாதகத்தை அனுப்பி வச்சார் சார். அவருடைய ஜாதகத்தில் பாருங்க, அந்த அஷ்டலட்சுமி யோகன்றது அப்படியே பல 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 பலன்னு இருக்கு சார். இந்த ஒரு ஜாதகத்தில் அந்த லட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகம் இப்போ நடந்து கொண்டிருக்கிறார் சார். அவருக்கு ராகு தசை ராகு புத்தி முடிஞ்சு ராகு தசை குரு புத்தியில் அவருக்கு மிகப்பெரிய அளவில் அவர் வந்து மாற்றம் ஏற்றம் நிச்சயம் உண்டு. ஏனென்றால் அந்த அஷ்டலட்சுமி யோக விதிப்படி அவர்களுடைய ஜாதகத்தில் அந்த ராகு அமர்வு பெற்றிருக்கிறார். லக்னாதிபதியும் பலம் பெற்று இருக்கிறார் சார். லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால்தான் ஒரு ஜாதகத்திலேயே யோகம் இருந்தால் அதை முழுமையாகவே அனுபவிக்க முடியும் சார். அந்த ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். ராகுவிற்கு நான்காம் இடத்திலேயோ அல்லது ஏழாம் இடத்திலேயோ பத்தாம் இடத்திலேயோ குரு அமர்ந்திருக்கணும் சார். இவரோட ஜாதக கட்டத்தில் ராகு ஆறாம் இடத்தில், லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து ராகுவிற்கு நாலாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்ல, ராகுவுடன் அந்த ஒன்பதாம் வீட்டதிபதியும் சங்கமித்திருக்கிறாங்க சார். இப்படிப்பட்ட ஜாதகம், இப்படிப்பட்ட அமைவு இருந்தாதான் அஷ்டலட்சுமி யோகமே அற்புதமாக மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கும் சார் இவருக்கு. இந்த உண்மையை அவர்கிட்ட சொன்ன பிறகு ஒரே மகிழ்ச்சி அவருக்கு. ஏனென்றால் முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அமைவு மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா உட்கார போறார் சார் இவரு. அதே மாதிரி தான் ஒரு ஜாதக கட்டத்தில், உங்க ஜாதக கட்டத்தில் ராகு மிகப்பெரிய அளவிற்கு ஐஸ்வர்யங்களை அள்ளி வழங்க வேண்டும்.
அந்த ராகு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அள்ளி கொடுத்து மகிழ வேண்டும் என்றால் உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த லக்னமா இருங்க சார், உங்க லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்க வேண்டும். நீங்க எந்த லக்னமா இருங்க, ஆறாம் இடத்தில் ராகு. இப்ப நீங்க மேஷ லக்னமா இருந்ததுன்னா ஆறாம் இடம் கன்னி ராசியா வரும், அதில் ராகு அமர்ந்திருக்கணும். ரிஷப லக்னமா இருந்தீங்கன்னா ஆறாம் இடமா துலா ராசி வரும், அதில் ராகு அமர்ந்திருக்கணும். மிதுன லக்னமாக இருந்தால் உங்களுக்கு ஆறாம் இடம் அந்த விருச்சிக ராசியில் ராகு அமர்ந்திருக்கணும். கடக கடக லக்னமாக இருந்தால் ஆறாம் இடம் தனுசு ராசியா வரும், அந்த தனுசு ராசியில ராகு அமர்ந்திருக்கணும். இப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு இடமும் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல ராகு அமர்வு பெற்றிருக்கணும். அப்ப இந்த இடத்தில் ஆறாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று இருக்க வேண்டும் முதல்ல. அதற்கடுத்து ராகு அந்த ஆறாம் இடத்துல இருக்கார் இல்லையா, அந்த ஆறாம் இடத்தை ஒண்ணுன்னு எண்ணிக்கிங்க. ராகு அமர்ந்த இடத்திலிருந்து நான்காம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ, ராகுக்கு நாலாம் இடத்திலேயோ, ராகு அமர்ந்த இடத்திலிருந்து ஏழாம் இடத்திலேயோ, ராகு அமர்ந்த இடத்திலிருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களில் குரு அமர்வு பெற்றிருக்கணும் சார். அந்த குரு ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்க சார். இதுதான் அஷ்டலட்சுமி யோகம். இந்த அஷ்டலட்சுமி யோகம் என்ன சார் கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை கொட்டி கொடுப்பது மட்டுமல்லாம ராகு தசை பதினெட்டு வருஷம், அடுத்து வரக்கூடிய குரு தசை பதினாறு வருஷம் சேர்த்து உங்களுக்கு கொட்டி கொடுத்துரும் சார். அப்படியே முப்பத்தி ஆறு வருடங்கள், முப்பத்தி நாலு வருடங்கள் மிகப்பெரிய அளவில் உங்களை உட்கார வச்சிடும் சார். அதுக்காக தான் இந்த அஷ்டலட்சுமி யோகம். இந்த அஷ்டலட்சுமி யோகன்றது சாதாரண யோகம் நினைக்காதீங்க. மிகப்பெரிய அளவில் பிரமிக்கத்தக்க வகையில் உங்களுக்கு அள்ளி கொடுத்து அழகு பார்க்கும் சார் இந்த கிரகங்கள். இப்போ உங்களுக்கு நீங்க வந்து மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கார். அதாவது கன்னி ராசியில ராகு அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. இந்த கன்னி ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியிலேயோ அல்லது கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலேயோ குரு அமர்வு பெற்றிருக்கணும் சார். ஒன்று தனுசு ராசியில குரு அமரணும், இல்லாட்டி மீன ராசியில குரு ஆட்சி பெற்று அமரணும். இந்த ரெண்டு இடங்களில் ஏதோ ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அஷ்டலட்சுமி யோகம் அள்ளி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். எப்பொழுது ராகு தசையில, ராகு தசையே வரலையே சார்னாக்கா பரவாயில்ல, இந்த மாதிரி அமைப்பு இருந்தா அந்த ராகு புத்தி ஒரு ஒரு தசையில ராகு புத்தி குரு புத்தி வரும் இல்லையா, அந்த சமயத்திலாவது உங்களுக்கு ஓரளவு பலனை நிச்சயம் கொடுக்கும் சார் இந்த அமைப்பு.
சார். இப்போ கன்னி ராசியில் ராகு அமர்ந்திருந்தா ஏழாம் இடத்தில் கேது இருப்பார், மீன ராசியில கேது இருப்பார், கூடவே குரு இருப்பார் இல்லையா? அப்போ குரு பார்வை பெற்ற ராகு இன்னும் சிறப்பான யோகம் சார் அது. இப்போ கன்னி ராசியில் ராகு அமர பெற்று நாலாம் இடம் என்று சொல்லுங்க, ராகுக்கு நாலாம் இடம் தனுசு ராசியில குரு அமர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காருன்னு வைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு குரு பார்க்க மாட்டார். இதே மீனராசியில் குரு அமர்வு பெற்று கூடவே கேது இருப்பார். அந்த கேது ஓரளவு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடணும், ஒரு பதினஞ்சு டிகிரி தள்ளி உட்கார்ந்து குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்குன்னு வைங்க. அந்த சமயத்தில் குரு பார்வை பெற்ற ராகு அஷ்டலட்சுமி யோகம் பிளஸ் குருவை ராகுவை குரு பார்த்த அந்த ஒரு யோகமும் சேர்ந்து சுபத்துவமாக்கப்பட்ட ராகு, கன்னி ராகு வேற, மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் பொருளாதாரத்தை புயல் போல மிஷின் போல கூரையை பிச்சுக்கிட்டு அள்ளி கொடுக்கும் சார் இந்த அஷ்டலட்சுமி யோகம். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும் உங்கள் ஜாதக கட்டத்தில். அதற்கடுத்து நீங்கள் மகர லக்னம்னு வைங்க. மகர லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல மிதுனத்தில் ராகு இருக்கார். அப்போ அந்த ராகுவிற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் குரு அமர்ந்து ராகுவை பார்த்தாலும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். அல்லது மிதுன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் குரு அமர்வு பெற்றிருந்தாலும் இவருக்கு யோகம், அந்த அஷ்டலட்சுமி யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். இதெல்லாம் மிகப்பெரிய ராஜ யோகம் சார். இதெல்லாம் ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன். இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது. இதெல்லாம் வந்து போன பிறவியில் செய்த புண்ணிய பலன் கொஞ்சமாவது அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கணும். அப்படித்தான் ஒரு அன்பருக்கு பாருங்க, விருச்சிக லக்னம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் ராகு அமர்வு பெற்று கூடவே சந்திரனும் அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. ஒன்பதாம் வீட்டு அதிபதி இல்லையா? ஒன்பதாம் வீட்டதிபதி சந்திரன் ராகு கூட அமர்வு பெற்று ஒரு பதினஞ்சு டிகிரி டிஃபரெண்ட்ல அம்மா அமர்ந்திருக்கு. அதற்கடுத்து அந்த மேஷ ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆறாம் இடத்து ராகுவிற்கு நாலாம் இடத்தில் குரு உச்சதாரையில் அமர்ந்திருக்கார். ராகுவிற்கு அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி கனெக்ஷன் வந்துடுதுங்களா? அந்த ராகுவிற்கு நாலாம் இடத்திலையும் குரு உட்கார்ந்த உச்சதாரையில் உட்காந்துடுறாரா? இதுதான் சார் அஷ்டலட்சுமி யோகம். அது மட்டும் இல்லை, அதற்கடுத்த பாயிண்ட், இது முழுசா இவர் இவர் வந்து அந்த யோகம் பயன்படுமா, யோகம் முழுசா அள்ளி கொடுக்குமான்றதுக்கு லக்னாதிபதியோட நிலைப்பாடை பார்க்கணும். அப்போ இந்த விருச்சிக லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் பாருங்க, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் உட்கார்ந்துருக்கார், திக்பலத்தில் உட்கார்ந்துருக்கார் சார். மிகப்பெரிய அளவில் இந்த ஜாதகம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார் சார். இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் மிகப்பெரிய அளவிற்கு பொருளாதாரத்தை கொட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த சமயத்தில் அவருக்கு. இப்போ மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கார் சார் அவர். அது மட்டுமல்ல, இதே விருச்சிக லக்னம் மேஷராசியில் ராகு அமர்வு பெற்று கும்பராசியிலிருந்து சனி பார்க்குறாரு வைங்க மூன்றாம் பார்வையா, அவள் தான் பங்கம், யோகம் பங்கம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சனி செவ்வாய் அந்த ராகுவிற்கு வரவே கூடாது. அப்படி ராகுவிற்கு சனி செவ்வாய் பார்வையோ சேர்க்கையோ இணைவு பெற்று இந்த ராகு தசை வருதுன்னா யோகம் பங்கப்படும் சார். நான் சொல்லும் இந்த விதி வேலை செய்யாது. நான் எந்த விதிப்படி இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கும் என்று சொல்கிறேனோ அந்த விதிப்படி, அதாவது ராகு உங்கள் லக்னத்திற்கு ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து ராகுவிற்கு நாலு ஏழு பத்து என்ற ஸ்தானங்களில் குரு ஆட்சி பெற்றிருக்கணும், அல்லது அதிநட்பு ஸ்தானமாவது இருக்கணும், அல்லது வியாழன் வட்டம் என்று சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துலையாவது அமர்ந்து இருக்கணும் சார். அப்படி அமர்ந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று ராகுவுடன் ஒரு ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ ஐந்தாம் வீட்டு அதிபதியோ தொடர்பு பெற்று உங்களுக்கு இந்த ராகு தசை மட்டும் வந்து விட்டால் போதும் சார். முதல் தரமான ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள் தான் என்பது எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.